வணக்கம் நண்பர்களே, தேர்தல் முடிவுகள் பற்றி சில அப்டேட்ஸை வந்து பார்க்க போகிறோம். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் நாற்பதுக்கு நாற்பதுமே பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி ஜெயிச்சிட்டாங்க. அதிமுக கூட்டணி ஜீரோ, பாஜக கூட்டணி ஜீரோ. பெரிய ஷாக் என்ன தெரியுமா? எப்படி கோயம்புத்தூரில் அண்ணாமலை வந்து தோற்கடிக்கப்பட்டார்? நல்லா படித்தவர், முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்திருக்காரு. ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கும்போது கிளீனாக இருந்திருக்காரு. அவர் மேலே எந்த ஒரு சார்ஜும் கிடையாது. ஊழல் பண்ணிட்டாரு, காசு வாங்கிட்டாரு அப்படின்னு எந்த ஒரு சார்ஜும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணக்கூடியவர். மறுபடியும் பாஜக ஆட்சி தான் அப்படிங்கிறது தெரிஞ்சும் பாஜக ஆட்சி அண்ணாமலை கோயம்புத்தூரில் ஜெயிச்சாருன்னா மினிஸ்டர் ஆயிடுவார், அப்போ கோயம்புத்தூருக்கு நிறைய வளர்ச்சி திட்டங்கள் வரும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியும் எப்படி அண்ணாமலை தோற்கடிக்கப்பட்டார்? அது சரி, காமராஜரே தமிழகத்தில் தோற்கடிக்கப்பட்டவர் தான். அப்போ அண்ணாமலை தோற்கடிக்கப்படுறதுல என்ன பெரிய வியப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நம்மளை நம்மளே சமாதானம் வந்து படுத்திக்கிட்டேன். இப்போ விஷயத்துக்கு வரலாம். அண்ணாமலையை வந்து தலைவர் பதவியிலிருந்து பாஜக மேலிடம் தூக்க போகிறாங்க, ஒரு சீட்டு கூட கிடைக்கல இல்லை, அதனால தூக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் நிறைய பேர் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. இது பெரிய வியப்பாக இருக்குது. தமிழகத்தில் இவ்வளோ தொகுதிகள் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற டார்கெட் எல்லாம் நிச்சயமாக அண்ணாமலைக்கு இருந்திருக்காது. கட்சியை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. கட்சியை வளர்த்துருக்காரா? கண்டிப்பாக வளர்த்துருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் bjp எவ்வளோ பர்சன்டேஜ் தெரியுமா வாக்கு? ரெண்டுலேருந்து மூணு சதவீத வாக்குகளை தான் bjp வாங்கியிருந்தாங்க. இப்போ எவ்வளோ தெரியுமா? முதன்முறையாக வரலாற்றிலேயே முதன்முறையாக டபுள் டிஜிட்டை பாஜக சொன்ன மாதிரி கிராஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். பதினொன்று புள்ளி ரெண்டு ஐந்து விழுக்காடு வாக்குகளை பாஜக இந்த தேர்தலில் வாங்கியிருக்காங்க. ஸோ இது நிச்சயமாக மிகப்பெரிய குரோத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை கம்பேர் பண்ணும்போது இப்போ bjp க்கு பெரிய குரோத்தாக இதை நிச்சயமாக பார்க்கலாம். பதினோரு பர்சன்டேஜ் அப்படிங்கிறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. பாஜக ரொம்ப நம்பின வெஸ்ட் பெங்கால் இருக்குது பார்த்தீங்களா, வெஸ்ட் பெங்காலே கவுத்து விட்டுருச்சு, உத்தரப்பிரதேசமே கவுத்து விட்டுருச்சு, மகாராஷ்டிராவும் அவங்க எதிர்பார்த்த தொகுதிகள் கிடைக்கல. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் அவங்க நிச்சயமாக பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட்லாம் ஆயிருக்க மாட்டாங்க. அவங்க நிச்சயமாக வாக்கு பர்சன்டேஜ் பெரிய அளவில் உயர்ந்திருக்கு அப்படின்னு மகிழ்ச்சியாக தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். அதனால ரெண்டுலேருந்து மூணு சதவீதத்திலிருந்து பதினொன்னுலேருந்து பன்னிரெண்டு பர்சன்டேஜாக உயர்த்திருக்காரு அண்ணாமலை அப்படிங்கிறத நிச்சயமாக சொல்லி ஆகணும். அதுவும் எவ்வளவு காலத்தில், இந்த குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல இவ்வளோ பெரிய ஒரு குரோத் வந்திருக்கு தமிழ்நாடு பாஜகவுக்கு அப்படிங்கிறது நிச்சயமாக பாராட்டுக்குரிய ஒரு விஷயம்தான். பாஜக பார்த்தீங்கன்னா எவ்வளோ வாக்குகள் வாங்கியிருக்காங்க, பாஜக கூட்டணி எவ்வளோ வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படின்னா பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருக்காங்க அப்ராக்சிமேட்டா. டோட்டலாக எழுபத்தி ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பது வாக்குகள் பாஜக கூட்டணிக்கு விழுந்திருக்கு. அதில் bjp க்கு மட்டும், தாமரை சின்னத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது தொகுதிகளில் பாஜக வந்து போட்டியிட்டாங்க. பிளஸ் நான்கு கூட்டணி கட்சியை சேர்ந்த வேட்பாளர்கள் போட்டியிட்டாங்க தாமரை சின்னத்தில். டோட்டலாக இருபத்தி மூணு இடங்களில் தாமரை வந்து நின்றுச்சு. அந்த இருபத்தி மூணு இடங்களில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் வாக்குகள் வந்து bjp கூட்டணிக்கு விழுந்திருக்கு, தாமரைக்கு விழுந்திருக்கு. நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி பதினெட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு வாக்குகள் வந்து விழுந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இது நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு சாதனை தான் அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? பதினோரு இடங்கள்ல பாஜக கூட்டணியுடைய வேட்பாளர்கள் இரண்டாவது இடம் வந்து பிடிச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி இருக்காங்க அப்படிங்கிறது இதனுடைய அர்த்தம். அப்ப பார்த்துக்கோங்க, ஒரு காலத்துல கோயம்புத்தூர்ல கொஞ்சம் ஸ்ட்ராங்கு, கன்னியாகுமரியில ரொம்ப ஸ்ட்ராங்கு, இதுதான் பாஜக ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னு தமிழகத்தை இது ரெண்டை மட்டும் தான் நம்ம சொல்ல முடியும். ஆனா இன்னைக்கு பாஜக கூட்டணி வேட்பாளர்கள் பதினோரு இடங்கள்ல அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி ரெண்டாவது இடத்திற்கு முன்னேறி இருக்காங்க. தலைநகர் சென்னையில் இருக்கக்கூடிய மூன்று தொகுதிகளில் இரண்டு தொகுதிகளில் பாஜக செகண்ட் பிளேஸ் வாங்கியிருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அதனால அண்ணாமலையுடைய லீடர்ஷிப்புக்கு கீழே நிச்சயமாக பாஜக பெரிய அளவில் முன்னேறி இருக்கு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதனால அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பாஜகவுடைய தலைவராக இருந்தாதான் அடுத்த கட்டத்துக்கு பாஜகனால முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸை நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.